பொதுவாக வந்து சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட சமூக பணியாளர்கள் என்ன செய்கிறோன்னா, நம்ம ஓடி ஓடி மக்களுக்காக பல பணிகள் செய்கிறோம். ஆனால் அந்த பணிகளுக்காக அரசு வந்து ஒரு துறையே நியமிச்சிருக்கும். நம்மளுடைய வேலை என்ன, அந்த துறையில் இருப்பவர்களை அந்த பணியை செய்ய சொல்வதை மக்கள் பணியாக கொண்டு இருக்க வேண்டும். அப்போ தான் அது நிரந்தர தீர்வுக்கு வரும். நம்ம எத்தனை முறை திரும்ப திரும்ப அதை செஞ்சுருந்தாலும் அந்த தப்பு நாம் செய்யும்போது தொடரும். அதே அரசாங்கம் செய்யும்போது அதற்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். திருக்காஞ்சி வந்து உலக புகழ் பெற்றது. இந்த கிணறு வந்து திருக்காஞ்சியோட கிணறு. இது இந்த கிணற்றை வந்து நான் நினச்சா ஒரு மணி நேரத்தில் சுத்தம் பண்ணிவிடுவேன். ஆனால் இதுக்குன்னு ஒரு துறை இருக்குது. அரசால் அரசிடம் மக்கள் வரி பணத்தில் இதை சுத்தம் பண்ணுறதுக்குன்னு சம்பளம் வாங்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் இந்த காணொலியை பார்த்த உடனே சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு இந்த அரசு துறையில் பணி செய்கிற அந்த பணியாட்கள் இதை சுத்தம் பண்ணணும். கோயில் நிர்வாகம் உலக புகழ்பெற்ற இந்த திருக்காஞ்சி கோவிலுடைய தொன்மையை காப்பாற்றுறதுக்கு இந்த கிணற்றை வந்து புனரமைச்சு நல்ல நீரை வந்து மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். திருக்காஞ்சி பின்னாடி இருக்கிற ஒரு கிணற்று பகுதியை தான் நம்ம இப்போ பார்க்குறோம்.